Hey guys, நாம இன்னைக்கு ஜஸ்மல்நாத்ஜி அப்படின்ற ரொம்பவே பழமையான ஒரு விசித்திரமான கோவிலை தான் பார்க்க போறோம். Wikipedia ல இந்த கோவிலை பத்தி ஒண்ணுமே பெருசா இல்லை. ஆனா இந்த கோயில் நிறைய ரகசியங்களுக்கு பேர் போன ஒரு கோயில் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலுடைய முக்கியமான தெய்வம் யாரு, எந்த மாதிரியான ரகசியமெல்லாம் இந்த கோயிலுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு? இந்த கோயிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி கோவிலுக்கு வெளியில இருக்கிற இந்த தூண்களை நாம பார்க்கலாம். இது புது என்ட்ரன்ஸ். இங்க இருக்கிற இந்த ரெண்டு பில்லர்ஸ் மட்டும்தான் என்ட்ரன்ஸா இருக்கும் அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்குது. அதுவும் இல்லாம இந்த ஃபுல் ஏரியாவையும் பேரிகேட் போட்டு யாரும் இதை தாண்டி போய் பார்க்க முடியாத மாதிரி வச்சிருக்காங்க. ஆனா இந்த தூண்ல நாம ரொம்ப விசித்திரமான ஒரு சிற்பத்தை பார்க்கலாம். ஒரு கோவிலோட வாசல்லையே இப்படி ஒரு சிற்பத்தை பார்க்கறது ரொம்ப வினோதமா இல்ல? இவங்க யாரு, ஏன் பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயங்கரமா இருக்காங்க? இவங்களுடைய ரெண்டு கண்ணும் வெளியில அப்படியே பிதுங்கிக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, அவங்களோட ஒரு விரலை வாயில வச்சிருக்காங்க. அவங்க பார்க்கறப்ப லைட்டா சிரிக்கிற மாதிரி கூட தெரியுது. ஆனா அந்த சிரிப்பு அப்படியே நம்மள பயமுறுத்துற மாதிரி இருக்குது. கரெக்டா? இங்க கொஞ்சம் பாருங்க, ஒரு குச்சியில ஒரு மண்டை ஓட்டை சொருகி அவங்களோட ஒரு சைட்ல வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க வயிற்றுக்கு மேல என்னது அது? அது ஒரு தேளா? இந்த பழங்கால கோவிலுடைய வாசல்லையே இப்படி ஒரு உருவத்தை செதுக்கி வைக்கணும்னு ஏன் பழங்கால ஸ்தபதிகள் முடிவு பண்ணாங்க? இந்த கோவிலுடைய முக்கியமான தெய்வம் யாரு அப்படின்னு உங்களால கெஸ் பண்ண முடியுதா? நாம கருவறைக்கு போய்கிட்டு இருக்கப்ப கோவிலுக்கு மேல இந்த விசித்திரமான சிற்பத்தை பார்த்தேன். ஒரு பெண் தெய்வத்தை சுத்தி நிறைய பொண்ணுங்க நின்றுகிட்டு இருக்காங்க. அதை விட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த துவார பாலகர்கள் கூட பொண்ணுங்க தான். அதாவது துவார பாலகிகள் அப்படின்னு சொல்லலாம். ஆனா நாம மெயின் கருவறைக்குள்ள ஒரு லிங்கத்தை பார்க்க முடியுது. இது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கு. ஸோ இந்த கோவிலுடைய மெயினான கடவுள் வந்து சிவன் தான் அப்படின்னு இதுல இருந்தே தெரியுது. இந்த லிங்கத்தை பக்கத்துல போய் பார்க்கறதுக்கு இந்த கோவிலுடைய அர்ச்சகர் எனக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்காரு. லிங்கத்துடைய மேல் பகுதியிலையும் இன்னும் சில இடங்கள்லையும் கொஞ்சம் டேமேஜ் ஆன மாதிரி தெரியுது. நெத்தியில இருக்கிற கண்ணோட சேர்த்து மொத்தம் 3 கண்களை லிங்கத்துல வச்சிருக்காங்க. ஆனா இது எல்லாமே ரீசண்டாக தான் சேர்த்துருக்காங்க. பூசாரி தினமும் இந்த லிங்கத்தை அலங்காரம் பண்ணுவார். அதை பார்க்குறப்ப ஒரு முகம் மாதிரியே இருக்கும். நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா இந்த சிலிண்டரும் அதோட அடிப்பாகமும், அதாவது லிங்கமும் ஆவுடையும் தனித்தனியான பகுதிகள் தான். ஆனால் இது ரெண்டையும் சேர்த்து ஒரு போல்ட்டையும் நட்டையும் அசம்பிள் பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு புரியும். அந்த ரெண்டுக்கும் நடுவில் கொஞ்சம் கேப் இருக்கிறதையும் நாம் பார்க்கலாம். மேலே கொஞ்சம் பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் அடிப்பகுதியை நாம் நல்லா உத்து பார்த்தோம்னா அதில் கப்ஸை செதுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. அதாவது நம்ம ஏதாவது குடிக்கிறோம்ல, அந்த மாதிரியான ஒரு பாத்திரத்தை லைனாக செதுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு கண்டெய்னர்ஸோ இல்லை கிண்ணங்கள் மாதிரியோ இல்லை. லிங்கத்துடைய அடிப்பாகத்தில் எதுக்கு இவங்க இந்த மாதிரியான கிண்ணங்களை செதுக்கி வைக்கணும்? ஆனால் இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு சிற்பம் லிங்கத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் இதை கவனிக்கவே மாட்டாங்க. ஆனால் நாம் இதை பக்கத்தில் போய் பார்ப்போம் வாங்க. இது ஒரு பெண் தெய்வம். இவங்களோட வலது கையில எதையோ பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அது ஒரு லிங்கமா? ஆமாங்க, அது லிங்கமே தான். இப்ப நாம ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பணும். இந்த கோவிலுடைய மூல தெய்வம் யாரு? இந்த லிங்கமா இல்ல இவங்களா? வர்றவங்கள 99% பேரு இந்த லிங்கம் தான் மெயினான சாமி அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா சைஸை பொறுத்த மட்டும் இந்த லிங்கம் தான் இருக்கிறதுலையே ரொம்ப பெரிய சிலை. ஆனா இந்த லிங்கத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த பெண் தெய்வத்துடைய சைஸ் எவ்வளவு பெருசு அப்படின்றத இந்த சிற்பம் காட்டுது. இங்க பிரம்மாண்டமான சைஸ்ல ஒரு லிங்கத்தை நாம பார்க்கிறோம். ஆனா அதுக்கு பின்னாடி அவங்க இந்த பெரிய லிங்கத்தையே ரொம்ப கேஷுவலா கையில புடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பெண் தெய்வம் இந்த லிங்கத்தை விட பல மடங்கு பெரியவங்க அப்படின்னு காட்டுற மாதிரி இருக்கு. ஆனா அவங்களுக்கு கீழே பாருங்களேன், இதுதான் எல்லாத்தையுமே மாத்துது அப்படின்னு சொல்லுவேன். நான் பார்த்ததுலயே இது ரொம்ப அபூர்வமான சிற்பம்னு சொல்லுவேன். லெஃப்ட் சைடில் Kaala bhairava உடைய உருவத்தை நாம பார்க்கலாம். வலது பக்கத்துல இன்னொரு உருவத்தை நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கு பேரு Ruru bhairava அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப ரேரான அபூர்வமான ஒரு சிற்பம். ஏன்னா இது வரைக்கும் என்னோட சேனல்ல இந்த Ruru bhairava அப்படின்ற பேரை நான் மென்ஷன் பண்ணதே இல்லை. ஏன்னா எந்த கோவில்லையும் இவரோட சிற்பத்தை ஈஸியா பார்க்க முடியாது. யாரு இந்த Ruru bhairava? இந்த Ruru பைரவரை வேதங்கள்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவரு வெள்ளத்தோலோடு இருந்த ஒரு ஆண் கடவுள். ஆனா அவர்கிட்ட நிறைய வினோதமான அம்சங்கள் இருந்ததுனால இப்ப இந்தியால பெரும்பாலான இடங்கள்ல அவர் யாரும் கும்பிடுறதே இல்லை. இன்னொரு பக்கத்துல நீங்க இந்த சின்ன உருவத்தை பார்க்கலாம். இவர் தான் Kaala bhairava. இவரு கருப்பான தோலோட உள்ள ஒரு சாமி. ஆனா இவரை எல்லா இடங்கள்லயும் நாம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் கருப்பும் வெள்ளையுமா இருக்கிற இந்த சீக்ரெட் சிம்பிள் உண்மையிலேயே தந்திர சாஸ்திரத்துடைய ரெண்டு வழிகளை குறிக்குது. ஆனா பார்க்கறதுக்கு இங்க இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டீட்டெயில்ஸ்லாம் இருக்கு. அவங்களோட கீழே ரைட் கை காலியாக தான் இருக்கு. ஆனா அவங்க கீழே லெஃப்ட் கை அப்படி இல்லை, அவங்க எதையோ பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பானையை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்களா? அந்த பானைக்குள்ள என்ன இருக்கு? ஆனா இதை விடவும் ரொம்ப விசித்திரமான ஒன்று இருக்கு. அவங்களோட கால் விரலுக்கு மேலே பாருங்களேன், உங்களால எதையாவது பார்க்க முடியுதா? இது என்னன்னு உங்களால சொல்ல முடியுமா? இது ஒரு தேளா?
எந்த பழங்காலத்து பெண் தெய்வம் தன்னோட உடம்புல ஒரு தேளை வச்சிருப்பாங்க? கோவிலை சுத்தி நாம நடந்து போகும்போது வேற வேற கடவுள்களோட நிறைய சிற்பங்களை பார்க்க முடியுது. ஆனா அதுல ஒரு சிற்பத்தை மட்டும் எப்பவுமே கவர் பண்ணியே வச்சிருக்காங்க. அவங்க யாருக்கும் அதை தொடுறதுக்கு பெர்மிஷன் கொடுக்கல. அவங்க யாரு, ஏன் அவங்களோட உடம்ப பார்க்கறதுக்கு நம்மளை அனுமதிக்கிறது இல்லை. இந்த கோவில் அர்ச்சகர் பண்ண ஹெல்ப்பால அதை என்னால பார்க்க முடிஞ்சுது. ஆனா என்ன ட்விஸ்ட்னா, நாம முதல்ல பார்த்த அதே வினோதமான ஒரு பெண் தெய்வம் தான். அவங்க பேரு Chamunda. இது ரொம்பவே விசித்திரமான ஒரு பொம்பளை சாமி. Archeologist, Historians, ரிலீஜியஸ் எக்ஸ்பர்ட்ஸ் இவங்க எல்லாருமே இந்த தெய்வத்தை பார்த்து குழம்பி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க ஏன் பார்க்கறதுக்கு இப்படி இருக்காங்க? அவங்களுடைய வலது பக்கத்துல ஒரு மனுஷனுடைய மண்டை ஓட்டை ஒரு கம்பு மேல சொருகி வச்சிருக்கிறத பார்க்கலாம். இத Katvanga அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த மண்டை ஓட்டுக்கு கீழே இருக்கிற இந்த கம்பு ஒரு மரத்துல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு குச்சி இல்லைங்க. அதோட அடிப்பகுதியை பார்த்தீங்கன்னா அது ஒரு எலும்பு அப்படின்றத நீங்க புரிஞ்சுப்பீங்க. இதுதான் ஃபீமர் அப்படின்னு சொல்லப்படுற தொட எலும்பு. இதுதான் ஒரு மனுஷ உடம்போட நீளமான எலும்பு. பழங்காலத்து தாந்திரிக சடங்குகள் படி இந்த Katvanga முழுசையுமே மண்டை ஓட்டுனாலையும் எலும்புகளாலையும் தான் செய்யணும். கீழே பாருங்களேன், உங்களால ஒரு தலையை பார்க்க முடியுதா? ஆமாங்க, இது ஒரு தலையே தான். அவங்க வெட்டின ஒரு ஆளுடைய தலையை தான் அவங்களோட கையில வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவனுடைய நீளமான முடிய அவங்க கையில புடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா இந்த தலையோட இந்த மண்டை ஓடும் அவங்க தலையில இருக்கிற கிரீடத்துல அலங்காரமா சேர்ந்துக்கும். அவங்களோட இந்த கிரீடம் எவ்வளவு ஃபேன்சியா மண்டை ஓட்டால செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க பார்க்கலாம். சப்போஸ் அவங்களுடைய கிரீடத்துல இந்த மண்டை ஓடு ஃபிட் ஆகலைன்னா அவங்க போட்டிருக்க அந்த மாலையில கூட இந்த மண்டை ஓட்டை சேர்த்துக்கலாம். நீங்க நல்லா உத்து பார்த்தீங்கன்னா அவங்க போட்டிருக்க மாலையையும் மண்டை ஓட்டுக்களால தான் செஞ்சிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுப்பீங்க. இந்த தெய்வத்துக்கும் இறப்புக்கும் நிச்சயமா ஏதோ சம்பந்தம் இருக்கு. மனுஷங்களோட பெரிய பயம் வாழ்க்கையோட முடிவு, அதாவது சாவு, இறப்பை பத்தினது தான். அதனால தானோ என்னவோ சாமுண்டாவுடைய சிற்பத்தை நீங்க பார்க்கும்போதெல்லாம் அது உங்களுடைய முதுகெலும்பையே அப்படியே சில்லிட்டு போக வைக்கும். ரொம்பவே மெலிஞ்சு போய் ஆரோக்கியமா இல்லாத மாதிரி அவங்கள எப்படி அகோரமா காமிச்சிருக்காங்கன்னு கொஞ்சம் பாருங்க. அவங்களுடைய உடம்புல கொழுப்போ சதையோ கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரியே தெரியல. எல்லாமே அவங்களோட உடம்புல இருந்து கம்ப்ளீட்டா உதிர்ந்து போன மாதிரி காட்டியிருக்காங்க. அவங்க மட்டும் இல்ல, கீழே இருக்கிற அவங்களோட அசிஸ்டன்ஸையும் பாருங்க. இந்த ரெண்டு ஆளுங்களும் கூட எலும்பு கூடு மாதிரி தான் இருக்காங்க. அவங்களுடைய ரிப்ஸ், அதாவது விலா எலும்புகளை கூட நீங்க பார்க்கலாம். இங்க பாருங்களேன், ஐயோ பாவம், உடம்புல சதையோடையும் கொழுப்போடையும் இருக்கிற ஒரே ஒரு ஆள் மட்டும் இவங்க அடியில சிக்கிக்கிட்டு கருணை காட்டு அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு அல்லாடிக்கிட்டு இருக்காரு. இந்த கோவில் செவுத்துலலாம் ரொம்பவே நிறைய பெரிய பெரிய சிற்பங்கள் இருந்தா கூட இந்த சிற்பம் மட்டும்தாங்க ஸ்பெஷல் அட்டென்ஷனை கேட்குது. எப்படி அவங்க முகத்து மேல கண்ணெல்லாம் கூட ஒட்ட வச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். இது எல்லாமே இப்ப ரீசண்டா அவங்களுடைய இம்பார்ட்டன்ஸை காட்டுறதுக்காக தான் ஒட்டியிருக்காங்க. நவராத்திரி விழாவுடைய 9வது நாள்ல உள்ளூர்காரங்கெல்லாம் இவங்களுக்கு ஸ்பெஷல் பூஜைகள் செய்வாங்க அப்படின்னு என்கிட்ட இந்த பூசாரி சொன்னாரு. ஆனா இங்க யாருக்குமே தெரியாத ஒரு டீட்டெயில் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய வாய் வேணும்னே சிதைக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பா ஒரிஜினலா இந்த சிற்பத்தை இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்களுடைய வாய் இருக்கிற இடத்த சிலர் வேணும்னே ட்ரை பண்ணி சிதைச்சிருக்காங்க. ஆனா ஏன்? அப்புறம் இங்க அவங்களோட கையை பாருங்க. முதல் தடவை பார்க்கும்போது அவங்களுடைய கை இந்த மண்டை ஓட்டு கம்பை வெறுமனே பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நீங்க நினைப்பீங்க. ஆனா அடியில இருக்கிற ஒரு கை தான் அதை பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அப்ப மேல இருக்கிற இந்த கை என்ன பண்ணிக்கிட்டு இருந்திருக்கும்? இந்த பழங்காலத்து சிற்பத்தை நாங்க டெக்னாலஜி யூஸ் பண்ணி ரீக்ரியேட் பண்ணி உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. எஸ், அவங்க உங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரிஜினல் சிற்பத்துல இப்படிதான் ஒரு விரல் இருந்திருக்கும். அதாவது அவங்க வாயில விரல வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சின்ன விரல், அதாவது சுண்டு விரல் இருந்திருக்கும். யாரோ அந்த சிரிப்பை பார்த்து ரொம்ப பயந்து போயிருக்கணும். அதனாலதான் அவங்க இந்த விரலையும் இந்த வாய்ப்பகுதியும் அழிச்சிட்டாங்க. நான் ஒன்றும் சும்மா சொல்லலை, ஏன்னா இந்த சாமுண்டாவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். 100 சிற்பங்களுக்கு மேல இந்த தெய்வத்தை நான் அப்சர்வ் பண்ணியிருக்கேன். எப்பவுமே இந்த சிற்பங்கள்லாம் அந்த சுண்டு விரல் அவங்களோட வாயில வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கும். யாரோ ஒருத்தர் அந்த கையையும் சுண்டு விரலையும் சதைச்சிட்டாரு. நீங்க சாமுண்டாவுடைய பழங்காலத்து சிற்பம் ஏதாவது வாயில சுண்டு விரல் இல்லாம பாத்தீங்கன்னா அவங்களோட கையையும் நல்லா பாருங்க. அது அழிக்கப்பட்டோ இல்லை உடைக்கப்பட்டோ இருக்கிறத நீங்க பாப்பீங்க. எப்படி ஒரு சாதாரணமான சைகையை பார்த்து மனுஷங்க அவ்வளவு பயந்தாங்க. அந்த சைகைக்கு என்ன அர்த்தம்? ஏன் எப்பவுமே இந்த சாமி சுண்டு விரலை வாயில வச்சிருக்க மாதிரியே காட்டியிருக்காங்க? இந்த அடையாளம் ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை தான் குறிக்குது. இல்லைன்னா பழங்கால ஸ்தபதிகள் சாமுண்டாவுடைய எல்லா சிற்பங்கள்லையும் இதை குறிப்பா கரெக்டா எல்லா இடத்துலையும் இதே மாதிரி வச்சிருக்க மாட்டாங்க. ஆனா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த சுண்டு விரல் சைகைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு எந்த எக்ஸ்பர்ட்டுக்குமே தெரியல. வழக்கமா நாம விரலை அசைக்கிறத பார்த்தாலே இந்த சைகைக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு நமக்கு சாதாரணமாவே புரியும். இதுக்கு பேசாத அப்படின்னு அர்த்தம், இதுக்கு இல்ல அப்படின்னு அர்த்தம். ஆனா இந்த சைகை ரொம்பவே மர்மமாவே இருக்கு. சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க தங்களோட கோவத்தை தம் விரலை கடிச்சுக்கிட்டே அடக்க ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த சிற்பங்களை நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, ஒரு புன் சிரிப்பை, ஒரு குறும்பான ஸ்மைலை எல்லா சிற்பங்கள்லையும் நீங்க பார்க்கலாம். டெல்லி Museum ல இருக்கிற இந்த சிற்பத்தை பாருங்க. Chamunda கோவமா இருக்க மாதிரியா தெரியுது? இல்ல, அவங்க ரொம்ப தெளிவா நல்ல மூட்ல தான் இருக்காங்க. உங்களை கூப்பிடுற மாதிரியான ஒரு புன்சிரிப்போட தான் இருக்காங்க. அவங்கள மட்டும் இப்படி உடஞ்சி விழுற மாதிரி ஒரு மெலிஞ்சி போன வயசான ஆள் மாதிரி இல்லாம கற்பனை பண்ணி பாருங்களேன். இதே சிற்பத்தை ஒரு யங்கான பொண்ணு இருக்க மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா அது ரொம்ப அழகா மதனிக்கா நம்மளை ஒரு அழைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு தான் ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் விஷக்கன்னி அப்படின்னு சொல்லப்படுற சில குறிப்பிட்ட சிற்பங்கள்ல இந்த டீட்டெயிலை நாம பார்க்கலாம். ஆமாங்க, அவங்களுடைய உடம்புல ஒரு தேளை நாம பார்க்கலாம். இந்த பெண்கள் எல்லாமே ஹனி ட்ராப்ஸா இருந்திருக்காங்க. எதிரிகளை மறைமுகமா கொல்ற வேலையை வழக்கமாவே செஞ்சிருக்காங்க. சிலர் இந்த பெண்கள் எல்லாம் ரெகுலரா கொஞ்சமான அளவுல இந்த விஷத்தை அவங்களே எடுத்துப்பாங்களாம். அதாவது அந்த விஷத்தை அவங்க சாப்பிடுவாங்களாம். அதனால எந்த விஷமும் அவங்கள எதுவும் பண்ண முடியாத அளவுக்கு எதிர்ப்பு சக்தியோட இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களோட யாராவது நெருக்கமா பழகுனா அந்த ஆளு இந்த தேளுடைய விஷத்தால செத்து போயிடுவாங்க அப்படின்னும் சொல்றாங்க. இதுல உண்மையிலேயே சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதே டீட்டெயில், அதாவது இந்த தேள் Chamunda மேலையும் செதுக்கப்பட்டிருக்கிறது தான். சாமுண்டாவுடைய நிறைய சிற்பங்கள்ல நீங்க இந்த தேளை பார்க்கலாம். இந்த தேளை வழக்கமா அவங்க வயிற்று மேலதான் செதுக்கியிருப்பாங்க. சில சிற்பங்கள்ல நீங்க அந்த தேளை அவங்களுடைய வயிற்று மேல பார்க்க முடியாது. ஆனா ரொம்ப நாளா சாப்பிடாம இருந்த மாதிரி அவங்களுடைய வயிற்றுக்குள்ளேயே நீங்க பார்க்க முடிகிற அளவுக்கு அவங்க வயிறு அப்படியே காலியா இருக்க மாதிரி செதுக்கியிருப்பாங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு ஒத்து போகாத இந்த டீட்டெயில்ஸோட காம்பினேஷனால தான் நாம அவங்கள பார்க்கும்போது நமக்கே ஒரு வினோதமான ஒரு பயமே உருவாகுது அப்படின்னு சொல்லலாம். அவங்கள சிரிக்கிற மாதிரியும், ஆனா அவங்க ஒரு மண்டை ஓட்டை பிடிச்சிக்கிட்டு ஆக்ரோஷமா இருக்க மாதிரியும் ஒரே சமயத்துல காட்டியிருக்காங்க. அதே சமயத்துல அவங்க பட்டினியால பயங்கரமா மெலிஞ்சு போயிருக்க மாதிரியும் காட்டியிருக்காங்க பாருங்களேன். ஒடிஷால இருக்கிற இந்த Museum த்துல இருக்கிற இந்த சிற்பத்தை யாருமே பார்க்காம ஈஸியா தாண்டி போயிட முடியாது. அவங்க பயங்கரமா மெலிஞ்சு போய் முகம்லாம் சுருக்கம் விழுந்த மாதிரி காட்டியிருக்காங்க. அவங்க கண்ணுக்கு பாருங்க, இமைகளே இல்லை. அவங்களோட முழிங்க ரெண்டும் வெளியில பிதுங்கிட்டு இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அவங்களோட கண்ணுக்குள்ள நீங்க உத்து பார்த்தா உங்களுக்கு ராத்திரி பயங்கரமான கனவுகள் வரும், தூக்கமே இல்லாம போயிடும். அவங்க கண்ணை நல்லா முழிச்சு அப்படியே உருட்டி பார்க்குற மாதிரியும் அவங்களுக்கு ஒரு மூணாவது கண்ணு இருக்க மாதிரியும் காட்டியிருக்காங்க. எப்படி அவங்களோட லெஃப்ட் ஹேண்ட் வேணும்னே இங்க சிதைக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. அவங்களோட அந்த கை சுண்டு விரலை வாயில வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி தான் இதையும் காமிச்சிருந்திருப்பாங்க. அவங்க தன்னோட தலையில ஒரே ஒரு மண்டை ஓட்டை பதிச்ச ஒரு கிரீடத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கு மேல கொழுந்து விட்டு எரியிற நெருப்பை நீங்க பார்க்கலாம். தன்னோட கீழ் இடது கையில ஒரு வெட்டப்பட்ட தலைய அவங்க புடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவரோட தலையில இருக்கிற ஒவ்வொரு முடியையும் நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இந்த முகத்தை பாருங்களேன், சிரிக்கிற மாதிரி இருக்குல்ல, ஏதோ அப்பாடா நிம்மதி அப்படின்ற மாதிரி அவர் ரியாக்ட் பண்ற மாதிரி இருக்குல்ல. எதுல இருந்து அவருக்கு விடுதலை கிடைச்சிருக்கு? சரி, இப்ப இது யாருடைய தலை? ஆனா ரொம்பவே முக்கியமான டீட்டெயில் என்னன்னா, அது அவங்க உடம்பு முழுக்க செதுக்கப்பட்டிருக்கிற இந்த டீட்டெயில் தான். இது என்ன நரம்புகளா, இல்ல ரத்த நாளங்களா, இல்ல மசில்ஸா, தசை நார்களா? இது எல்லாமே அவங்களுடைய உடம்பு மேல செதுக்கப்பட்ட ரத்த நாளங்கள் தானா? இந்த சிலையிலுமே அவங்க வயிற்றுல ஒரு தேளை பார்க்க முடியுது. ஆனா அவங்க வயிறு ஃபுல்லா, அதாவது எம்டியாவே காமிச்சிருக்காங்க. அது அங்க இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதை பார்த்தா நம்ம வயிற்றுலேயே ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. ஆனா அதுக்குள்ள பந்து மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்கிறத பாருங்களேன். ஒருவேளை அந்த உருண்டைக்குள்ள தேள் இருக்குமோ? இது எதை குறிக்குது? ஏன் இவங்க இப்படி கொலை பட்னியா கிடக்குறாங்க? மேல இடது பக்கம் ஒரு விசித்திரமான டீட்டெயிலை நீங்க பார்க்கலாம். அது என்ன? ரெண்டு பறவைகள் ஒரு செயினால கனெக்ட் ஆயிருக்க மாதிரி தோணுது. அது என்ன ஆந்தைகள் தானா? லிங்க் பண்ணி இந்த சங்கிலி என்ன பண்ணுது? இந்த இடத்த சுத்தி ஏதோ ஒன்று இருக்கு பாருங்க. அது கொஞ்சம் தெளிவில்லாம தான் இருக்கு. ஆனா நல்லா உத்து பாருங்களேன், ஒரு யானையுடைய அவுட்லைனை நீங்க பார்க்கலாம். அதோட தும்பிக்கை, அப்புறம் இங்க பாருங்க அதோட தந்தத்தை கூட நீங்க பார்க்கலாம். ஒரு குட்டி ஆண் யானை மாதிரி இருக்கு. பேக்ரவுண்ட்ல இதை ஏன் செதுக்கியிருக்காங்க? அடியில பாருங்க, இதை விட வினோதமா ஒன்ன செதுக்கியிருக்காங்க. இந்த மாதிரி ஒன்ன செதுக்கி இருக்கிறத நான் எங்கேயும் பார்த்ததே இல்லைங்க. ஒரு மனுஷனுடைய கைக்கு பக்கத்துல தன்னோட முகத்தை வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இந்த மிருகத்தை காட்டியிருக்காங்க. ஆனா இது என்ன மிருகம்? இது ஒரு எறும்பு தின்னி, அதாவது ஆண்ட் ஈட்டர். எவ்வளவு நீளமான மூக்கோடவும் இப்படி நீளமான கனமான வாலோடவும் இருக்கிற ஒரே மிருகம் இதுதான். நிறைய பேர் வந்து இதை வந்து இது ஒரு ஓநாய், இது ஒரு நரி அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனா இவ்வளவு நீளமான வால் வேற எந்த மிருகத்துக்குமே இருக்காது. நரிக்கோ ஓநாய்க்கோ இருக்காது. இந்தியால பாங்கோலின் அப்படின்னு சொல்லப்படுற எறும்பு தின்னிகள் இருக்கு. இது ரொம்பவே ஒரு வினோதமான மிருகம். இதை வந்து இங்க ஏன் செதுக்கணும்? இங்க தான் பழங்கால சிற்பியுடைய அறிவு எவ்வளவு கூர்மையானது அப்படின்னு நாம பார்க்க முடியும். ஒருத்தரோட உடம்புல இருந்து உயிரை எடுத்ததுக்கு அப்புறம் அவருடைய உடம்பு சுத்திலும் துண்டு துண்டா ரத்த வெள்ளத்துல கிடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சில மணி நேரங்களுக்கு அப்புறம் என்ன ஆகும்? எறும்புகள் அதை மொய்க்க ஆரம்பிச்சிடும்ல. நீங்க எந்த ஒரு செத்த மிருகத்து மேலையும் எறும்புகள் இப்படி மொய்க்கிறத நீங்க பார்க்கலாம். ஏன் எறும்பு தின்னிகள் எல்லாம் இப்ப இந்த இடத்துக்கு வந்திருக்கும் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த இறந்து போன உடல் மேல் இருக்கும் எறும்புகளை தின்பதற்காக இந்த எறும்பு திண்ணிய இங்க காட்டியிருக்காங்க. இது ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு காம்ப்ளிகேட்டடான தாட் ப்ராசஸ். எவ்வளவு ஆழமா அந்த சிற்பி யோசிச்சிருக்காருன்னு பாருங்க. சரி, இப்ப நாம திரும்பவும் ஜஸ்மல்நாத்ஜி கோவிலுக்கே போவோம். சாமுண்டாவுடைய இன்னும் நிறைய சிற்பங்களை இங்க நீங்க பார்க்கலாம். 1 2 இல்லைங்க, சாமுண்டாவுடைய ஒரு அரை டசன் சிற்பங்கள் சொல்லவே வேணாம், அதுக்கு மேலேயே கூட இங்க செதுக்கப்பட்டிருக்கு. ஆனா எல்லாமே கொஞ்சம் சிதைக்கப்பட்டிருக்கிறத நாம பார்க்கலாம். இப்ப என் கேள்வி என்னன்னா, ஏன் இந்த கோவில்ல சாமுண்டாவுக்கு மட்டும் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க? நம்ம கலாச்சாரப்படி நம்ம கோவில்கள்ல ஆயிரக்கணக்கான சாமிகள் இருக்காங்க. ஆனா இவங்கள மட்டும் ஏன் நிறைய இடங்கள்ல திரும்ப திரும்ப செதுக்கி வச்சிருக்காங்க? மற்ற சாமிங்களையும் அதிகமா செதுக்கலாம்ல. ஆனா இந்த எல்லா சிற்பங்கள்லையும் நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லாம விட்டுட்டேன். இப்பதான் நாம அதை பார்க்க போறோம். சாமுண்டாவுடைய ஒரு எலும்புக்கூடு கூட்டாளி அப்படின்னு சொல்லலாம். ஒரு சாமுண்டாவுடைய ஒரு ஸ்கெலிட்டல் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் செவுத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த ஆளை உங்களால பார்க்க முடியும். இது தனியா நின்றுகிட்டு இருக்கிற ஒரு எலும்புக்கூடு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஒரு முக்கியமான டீட்டெயிலை இங்க நோட்டீஸ் பண்ணுங்க. அவரு கையில என்ன வச்சுக்கிட்டு இருக்காரு? ஒரு குடுவைய, ஒரு கிண்ணத்தை வச்சுக்கிட்டு இருக்காரு. கரெக்டா? இதே டீட்டெயிலை உங்களுக்கு நான் கருவறையிலையும் காட்டியிருந்தேன். மெயின் கருவறையில நீங்க பார்த்த இந்த சாமி கையில ஒரு குடுவையை வச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துருப்பீங்க. லிங்கத்துக்கு அடியிலையும் கிண்ணங்கள் செதுக்கப்பட்டிருக்கிறத நாம பார்த்தோம். ஆனால் சாமுண்டாவும் கூட இந்த மாதிரி ஒரு கப்பை கையில புடிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றத நீங்க கவனிக்காமையே விட்டுட்டீங்க. இன்ஃபேக்ட் சாமுண்டாவுடைய சில சிற்பங்கள்ல இந்த கப், அதாவது கிண்ணம், ஒரு முக்கியமான அம்சமாவே செதுக்கப்பட்டிருக்கும். அதுவும் இல்லாம அவங்களோட அடியிலையும் வழக்கமா சில எலும்புக்கூடு உருவங்கள் இருக்கும். அது எல்லாமே நீளமான கழுத்து இருக்கிற கண்டெய்னர்ஸ், அதாவது ஒரு குடுவையையோ ஒரு கப்பையோ ஒரு கிண்ணத்தையோ கையில வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி தெளிவா காட்டியிருப்பாங்க. இந்த சிற்பத்துல மறுபடியும் நீங்க எலும்புக்கூடு உருவங்களை பார்க்கலாம். மேல பாருங்களேன், ஒரு உருவம் ஒரு கப்ல இருந்து எதையோ குடிக்கிறதுக்கு ட்ரை பண்றத பார்க்கலாம். ஆனா அது ஒரு எலும்பு கூடா இருக்கிறதுனால எல்லாமே கீழே அப்படியே வெளியே சிந்திடும் போல. அடியில இருக்கிற இந்த எலும்பு கூடு கீழே ஒழுகிக்கிட்டு இருக்கிற அதை பிடிச்சி குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணி அதை குடிக்குது. அந்த ஃபேஸை பாருங்களேன். இது ஒரு சந்தோஷமான முகம் இல்லை. நீங்க ஒரு குடிகாரனா இருந்தாலோ, செயின் ஸ்மோக்கரா இருந்தாலோ, இல்ல வேற எந்த ஒரு விஷயத்துக்கு அடிமையாக இருந்தாலோ நிச்சயமா நீங்க சந்தோஷமா இருக்க போறது இல்லை. உங்களுடைய முகமே உங்களுடைய நெகட்டிவிட்டியை காட்டி கொடுத்துரும். இது போதையால வர்றது மட்டும் இல்லை, டெய்லி லைஃப்ல உங்களுக்கு ரெண்டும் கெட்டான் மனநிலை வந்துடும். அதாவது காக்னிட்டிவ் டிசனன்ஸ் வந்துடும் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. உங்களுக்குள்ளேயே ரெண்டு பேர் இருப்பாங்க. ரெண்டு பேரும் டெய்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுப்பாங்க. ஒருத்தர் காலையில எழுந்த உடனே இனிமேல் குடிக்கவே கூடாது அப்படின்னு சபதம் எடுத்துப்பாரு. இன்னொருத்தர் நைட் ஆயிடுச்சுன்னா எப்படியாவது குடிச்சிடுவாரு. இந்த மாதிரி ரெண்டும் கெட்டான் மனநிலை இருக்கிறதுனால நீங்க வாழ்நாள் முழுக்க சந்தோஷமே இல்லாம தான் இருக்க போறீங்க. போக போக ரொம்ப ஒரு நிழல் உலகத்துல விழுந்து யார் பார்வையிலையும் படாம ஒளிஞ்சு போய் மதுவுக்கு அடிமையான ஒரு நிலைமையில இருக்கிறத நாம நிறையவே பார்க்குறோம். இப்ப மறுபடியும் கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்க. என்னோட சேர்ந்து நீங்க இந்த கோவிலுக்குள்ள நுழையும் போது நான் உங்களை இந்த மாதிரி ஒரு ரூட்ல கூட்டிட்டு வருவேன்னு நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க தானே? ஆனா நான் இது வரைக்கும் உங்களுக்கு காட்டினது எல்லாமே தாந்திரிகத்தை பத்தி தெரிஞ்சவங்களால மட்டும்தான் கவனிக்க முடியும். இப்ப தந்திரம், அதாவது தாந்திரிகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஞானத்தை அடையறதுக்காக வழக்கமா தியானம் தான் செய்வாங்க. ஆனா இந்த தியான வழிக்கு ஆப்போசிட்டான வழியில போற ஒரு ரொம்ப ரகசியமான ஒரு பிராக்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். தந்திரம் அப்படின்ற வார்த்தைக்கு பின்றது அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலந்தி தன்னுடைய வலையை தானே பின்னிக்கிறத யோசிச்சு பாருங்க. அது என்ன செய்யுது? அது முதல்ல ஒண்ணுமே இல்லாம தான் ஆரம்பிக்குது. ஆனா அது தன்னுடைய வீட்டை, தன்னுடைய ராஜ்யத்தை அதுவே கட்டிக்கொள்ளும். அது தன்னுடைய உடம்ப வச்சு கட்டின இந்த கோட்டையை வச்சு அதுடைய சாப்பாட்டுக்கும் சந்தோஷத்துக்கும் ஆதாரத்தை தேடிக்கொள்ளும். இந்த முக்கியமான விஷயத்தை தான் நாமெல்லாம் மறந்துடுறோம். சிலந்தி வெளியில இருந்து எதையுமே உபயோகப்படுத்துறது இல்லை, தன்னுடைய உடம்பையும் புத்தியையும் மட்டுமே தான் யூஸ் பண்ணும். அதே மாதிரி உங்களுடைய உடம்பையும் புத்தியையும் வச்சே நீங்க ரொம்ப அசாதாரணமான விஷயங்களை அடைய முடியும் அப்படின்றது தான் தாந்திரீகத்துடைய உள்ளார்ந்த அர்த்தம். தாந்திரீகத்துக்கும் வழக்கமான ஆன்மீக வழிக்கும் இடையில இருக்கிற ரொம்ப முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, தாந்திரிகம் உடம்பை ஞானம் அடையறதுக்கு ஒரு கருவியா யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு நம்புது. வழக்கமா ஆன்மீக வழியில ஒருத்தர் போறாரு அப்படின்னா ஞானத்தை அடையறதுக்காக அவர் துறவியா மாறி உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாமே வேண்டாம்னு ஒதுக்கிடுவாரு. ஸோ ஆன்மீகத்துல தன்னை உயர்த்திக்க முயற்சி செய்யற ஒருத்தர் சாந்தமா இருப்பாரு, அஹிம்சையா இருப்பாரு அப்படின்னு தான் நம்மளுக்கு வழக்கமா தெரியும். ஆனா தாந்திரீகம் இதுக்கு ஒரு நேர் எதிரான வழியை தேர்ந்தெடுக்குது. தேவைப்பட்டா அது உடலையும் அவங்களுடைய புத்தியையும் இந்த மாதிரியான நெகட்டிவ் எமோஷன்ஸ்ல கூட ஈடுபடவும் சொல்லித்தரும். ஒரு தெருவுல ஒரு துறவி நடந்து போனா நீங்க ஈஸியா அவரை அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். ஆனா ஒரு தாந்திரிகனை உங்களால அப்படி அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இந்த தாந்திரிகர்கள் எல்லாமே நம்மளோட கூடவே சேர்ந்து நார்மலா மனுஷங்களா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அதனால அவங்கள நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. தந்திர சாஸ்திர பழக்கங்கள் எல்லாமே ரகசியமா ஒரு மூடு மந்திரமா தான் இருக்கும். அதுலயும் சில பழக்கங்கள் எல்லாமே இந்த சமூகத்துல அக்செப்ட் பண்ணப்படாததா நடக்கப்படுது. அதே மாதிரி இந்த தந்திரத்தை பிராக்டிஸ் பண்றவங்களோட எண்ணிக்கை இப்ப நம்ம நாட்டுல ரொம்பவே கம்மியாயிடுச்சு. ஆனா நீங்களே ஒரு தந்திர சாஸ்திரம் பிராக்டிஸ் பண்றவரா இருந்தால் ஒழிய அவங்க யாரு அப்படின்னு உங்களால தெரிஞ்சிக்கவே முடியாது. அதே மாதிரி தாந்திரிகத்தை பத்தி உங்களுக்கு தெரியலனா நீங்க இதே கிராமத்திலே இருந்தாலும் இந்த கோவிலுக்கு தினமுமே வந்துட்டு போனா கூட இது ஒரு தாந்திரிக கோவில் அப்படின்றத உங்களால புரிஞ்சிக்கவே முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் பிரவீன் மோகன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சீக்கிரமே உங்களோட மறுபடியும் பேசுறேன். பாய்.